Hi friends, welcome to my channel. நான் சாந்திராஜ் பேசுகிறேன். எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீட்டில் இறால் வறுவல் தான் செஞ்சுருக்கோம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து தோசைக்கல்லில் வறுக்கிறது ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்ட்டு வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா ஒரு லைக் போட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இறால் வந்துட்டு அரை கிலோ அளவுக்கு வாங்கிட்டு வந்து நல்லா மஞ்சத்தூள் போட்டு நல்லா சுத்தமாக கழுவி எடுத்து வச்சுருக்கேன். அதில் மேலே வந்துட்டு குடல் மாதிரி ஒரு நூல் இருக்கும், அதை எடுத்துகிட்டு தான் செய்யணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம என்ன மசாலா சேர்க்கலான்னு பார்க்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் மல்லித்தூள், கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கேன். ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு லெமன் சாறு விட்டுருக்கேன். அது கூடவே வந்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இது கூட ரெண்டு கொத்து கருவேப்பிலையும் நல்லா பிச்சு போட்டுருங்க. ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இது கூடவே வந்துட்டு நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க இறாலையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ இதுக்கு இஞ்சி, பூண்டு, ஜின்ன சின்ன ஜீரகம், கொஞ்சம் மிளகு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதில் ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுருங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டுருங்க. பிசைஞ்சு விட்டுட்டு ஒரு இருபது நிமிஷம் அப்படியே வச்சுருங்க. இப்போ பாருங்கள், நல்லா ரெடியாகி வந்துருச்சு. நல்லா கொஞ்சம் புளிச்சு நல்லா மசாலாலாம் ஒன்றா சேர்ந்துடும். இப்போ தோசைக்கல்லை நல்லா சூடு பண்ணிவிட்டு நல்லெண்ணெய் சேர்த்துட்டு இது மாதிரி பரவலாக ஒவ்வொரு இறாலாக எடுத்து அப்படியே வச்சுருங்க. சிம்மில் வச்சுருங்க அடுப்பை, இல்லைனாக்கா வந்துட்டு டக்குன்னு உங்களுக்கு கருகிரும், ஒன் சைடாக கருகிரும். அதனால் சிம்மில் வச்சுட்டு இந்த மாதிரி லைட்டாக நல்லெண்ணெயை அப்படியே தெளித்து விடுங்க. நிறையா ஊற்றணுன்னு அவசியம் இல்லை, இதிலே நல்லா வெந்துடும். நான் மிளகாத்தூள் அரைக்கும் போது வந்துட்டு அரை கிலோ அளவுக்கு காஷ்மீரி சில்லி மிளகாய் சேர்த்து அரைச்சேன். அதனால் பாருங்கள், நல்லா உங்களுக்கு கொஞ்சம் கலராக வந்திருக்கு பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நம்ம நார்மலாக வந்துட்டு நம்ம ரசம் சாம்பாருக்கெல்லாம் வச்சு சாப்பிட்லாம். நான் அன்றைக்கி பிரியாணி செஞ்சேன், பிரியாணிக்கு தான் இது செஞ்சேன். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் ஒரு டைம் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. பசங்கள்லாம் வெறும் வாயிலே எடுத்து சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி ஒரு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் லைட்டாக வச்சு எடுத்தோம்னாக்க இறால் ஃப்ரை ரெடி. ரொம்ப சூப்பராக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுருங்க, பிடிக்கலனாலும் ஒரு லைக் போட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.